சொத்து குவிப்பு வழக்கின் இறுதி தீர்ப்பில் சசிகலாவுடன் சேர்ந்து இளவரசியும் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இவர் சசிகலாவின் அண்ணன் ஜெயராமனின் மனைவியாவார். jayalalithaவிற்கு சொந்தமான ஹைதராபாத் திராட்சை தோட்டத்தை பார்த்து கொண்டவர் சசிகலாவின் அண்ணன் ஜெயராமன். ஒரு கட்டத்தில் தோட்டத்தில் ஏற்பட்ட எதிர்பாராத மின் கசிவால் மரணம் அடைந்தார். தன்னுடைய தோட்டத்தை பார்த்து கொள்வதற்காக சென்றவர் இப்படி அகால மரணம் அடைந்து விட்டாரே என்று வருந்திய jayalalitha அவரது மனைவி இளவரசியையும் அவரது பிள்ளைகளான கிருஷ்ணபிரியா, ஷகிலா மற்றும் vivek ஆகியோரையும் கூட்டி வந்து தனது poes garde இல்லத்திலேயே தங்க வைத்து கொண்டார். இளவரசி மேல் jayalalithaவிற்கு எப்போதுமே தனி பாசம் உண்டு. அதாவது 2011ஆம் ஆண்டு sasikala மற்றும் அவரது குடும்பத்தினர் அனைவரையும் அடியோடு கட்சியை விட்டு நீக்கி விரட்டி அடித்த jayalalitha இளவரசியை மட்டும் வெளியேற்றவில்லை. இளவரசியையும் அவரது பிள்ளைகளையும் தன்னுடனே வைத்திருந்தார். jayalalithaவின் அதீத பாசமே sasikala ilavarasi இடையே மோதல் எழ காரணமாக அமைந்தது. ஒரே வீட்டில் இருந்தாலும் நெருங்கிய உறவினர்களான சசிகலாவும் இளவரசியும் அவ்வளவாக பேசிக்கொண்டது இல்லை. sasikala தனது குடும்பத்தினரை கட்சிக்குள் கொண்டு வந்தது போலவே இளவரசியும் சசிகலாவுக்கு போட்டியாக தனது மருமகன் ராஜராஜனையும் சம்பந்தி கலிய பெருமாளையும் கட்சிக்குள் கொண்டு வந்தார். இருவரும் அதிமுகவின் பவர் சென்டராக விளங்கினர். பல சொத்துக்களும் இளவரசியின் பெயரால் வாங்கப்பட்டுள்ளது. பல கோடி மதிப்புள்ள சிறிதாவூர் பங்களா இளவரசி பெயரில்தான் உள்ளது. இளவரசியின் மகன் vivek jayalalithaவின் செல்லப்பிள்ளை. சமீபத்தில் திருமணம் நடந்த விவேக்கிற்கு சொந்தமாக 1000 கோடி ரூபாய் மதிப்புள்ள jazz cinemas எனும் திரைப்பட விநியோக நிறுவனம் உள்ளது. மேலும் பல்வேறு திரையரங்குகளும் இவர்களால் இயக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 30 வருடங்கள் மறைந்த முதல்வர் jayalalithaவுடன் ஒரே வீட்டில் அவரது நம்பிக்கைக்கு உரியவராக இருந்துள்ளார் இளவரசி. அதன் பலனாக சாதாரண தோட்ட மேற்பார்வையாளர் மனைவியாக இருந்த இளவரசிக்கு இன்று பல்லாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்கள் இருக்கின்றன. அதிகார பணபலத்தில் jayalalithaவுடன் பங்கிட்டு கொண்டு அனுபவித்து வந்த இளவரசி jayalalithaவின் சொத்து குவிப்பு வழக்கிலும் பங்கு பெற்று சிறை சென்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.